இப்போ பாருங்க, இது கிரெடிட் கார்டு ஸ்வீப்பிங் மிஷின். இது பார்த்தீங்களா, டேப் டு பேன்னு போட்டிருக்கோம், விஷான்னு போட்டிருக்கோம். இந்த கிரெடிட் கார்டு ஸ்வீப்பிங் மிஷினில் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, வைஃபை மூலமாக, அதாவது வயர்லெஸ் மூலமாக பக்கத்தில் கொண்டு போனாலே உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக மெனி போயிடும்.
மணி
அது டூ தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் பின் கார்டு, பின் இல்லாமல், அதாவது பார்த்தீங்கன்னா பா பாஸ்வேர்டு இல்லாமல் இது அப்படி பண்ணக்கூடிய மெத்தட் இது. இந்த மாதிரி புதுசாக விட்டுருக்காங்க. இப்போ பாருங்க, நம்ம பர்ஸில் வந்து இப்போ நம்ம வந்து அந்த கார்டை வச்சிருக்கோம். யாராவது அந்த மிஷின் வச்சிருக்கவங்க வந்து யாராவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதை வந்து பக்கத்தில் வந்து கொண்டு வந்தாங்கன்னாவே ஸ்வைப் ஆகிடும்.
இங்கே காட்டுங்க, இங்கே காட்டுங்க.
அந்த இப்போ பாருங்க, இப்போ காட்டுறேன். இப்போ பாருங்க, இந்த கார்டு இருக்கு. இது பாருங்க, அந்த விசா கார்டை திருப்பி காட்டுங்க நல்லா.
இந்த எம்பளம், இந்த ஆ அதான் எம்பளம் எம்பளம் அதான் அந்த எம்பளம், வைஃபை எம்பளம்.
இல்லை இல்லை தலைகீழ காட்டிட்டீங்க, இந்த காட்டியிருக்கிறீங்க எம்பளமா. அந்த வைஃபை எம்பளம் இருக்கிற கார்டை வந்து இவர் பாருங்க, இந்த ஒரு கஸ்டமர் ஒருத்தர் பாக்கெட்டில் வச்சிருக்காரு. பொறுமையா பொறுமையா காட்டுங்க. இப்போ பாக்கெட்டில் வச்சிருக்காரு பாருங்க, அவங்க பாக்கெட்டில் வச்சிருக்காரு. இப்போ வந்து இந்த அந்த ஸ்வீப் மிஷினில் இவர் என்ன பண்றாருன்னா, இவர் வந்து பார்த்தீங்கன்னா நூறு ரூபான்னு போடுறாரு. நூறு ரூபான்னு போட்டு ஓகே கொடுத்துட்டு அந்த ஸ்வீப் கார்டு மிஷினை அந்த பாக்கெட்டு கிட்ட கொண்டு போறாரு பாருங்க. பாருங்க, உடனே ஸ்வீப் ஆயிடுச்சு, அப்ரூவல் ஆயிடுச்சு. அப்ரூவல் ஆயிட்டு உடனே பிரிண்ட் அவுட் வந்துடுச்சு பாருங்க. இது வந்து உண்மை. இந்த உண்மையை வந்து நீங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணணும். இதை வந்து நீங்க பார்க்கணும் பாருங்க,
பயங்கரமான.
ஓகேங்களா? இது பாருங்க, மெசேஜும் வந்துருச்சு பாருங்க. உங்களுக்கு இந்த சம்மந்தப்பட்டவங்களுக்கு நூறுரூபா கிரெடிட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு டெபிட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு மெசேஜும் வந்துருச்சு. இதை நான் இதை வந்து நீங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணணும். இதை வந்து விழிப்புணர்வுக்காக எல்லாருக்கும் அனுப்பி வைக்கணும். இது என்னோட அன்பான கோரிக்கை.